ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனே அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஒயர் கூடையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒயர் கூடை வந்து இன்றைக்கி ஒரு பார்சல் வந்திருக்கு. எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள ஒரு சிஸ்டர் தான் நமக்கு வந்து பின்னி அனுப்பியிருக்காங்க. நம்மளுக்கு மதுரையில் ஏற்கனவே ஒரு சிஸ்டர் பின்னி அனுப்புகிறாங்க ரெகுலராக. அவங்க இல்லை, இவங்க வந்து இன்னொரு சிஸ்டர் வந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு நம்மக்கிட்ட சான்ஸ் கேட்டாங்க. நம்மளும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போன்னு கொடுத்தோம். அவங்க வந்து ஒரு அஞ்சு கூட ரெண்டு ரோல் கூட சாதா கூட அஞ்சு கூட போட்டு நமக்கு வந்து பார்சல் பண்ணாங்க. பார்சல் பண்ணி இது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கொரியர் வந்து கொடுக்குறதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. அவங்களும் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா தான் இந்த கொரியர் வந்து என்னுடைய கைக்கு சேர்ந்துருக்கு. கொரியர் வந்து ஒரு சில பேர் வந்து ஒவ்வொரு இதுவாக அனுப்புகிறாங்க. இவங்க வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியர்லாம் அனுப்பியிருக்காங்க. அங்கே வந்து ஏதோ என்ன பிரச்சனைன்னு தெரில, அந்த கொரியர் வந்து நமக்கு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சி. இவங்களும் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. ஏதோ கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை, அதனால் கொரியர் வந்து போக முடியாமல் போயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நம்மளும் வந்து சரி வரட்டும், பொறுமையாகவே வரட்டும், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, வந்துடும், அதெல்லாம் கரெக்டாக வந்துடும், நீங்கள் பயப்படாதீங்க சிஸ்டர் அப்படின்னு நான் சொன்னேன். அதேமாதிரி நமக்கு வந்து கொரியர் வந்து இப்போ வந்துருச்சு. அந்த கொரியர் வந்து என்ன அனுப்பியிருக்காங்க, கூடலாம் எப்படி இருக்குது, அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். நீங்களும் பாருங்கள், கூடை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கூடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு ஹைப் பண்ணுங்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கும் பக்கத்து ஊர் தான் இவங்க. இப்போது வந்து மதுரையில் இருக்காங்க. மதுரையில் இருந்துட்டு அவங்களும் இது மாதிரி ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட வந்து இந்த கூடை பின்னுறதை பற்றி பேசினாங்க. நல்லா வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினாங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நமக்கு வந்து ஒவ்வொரு உறவுகள் வந்து நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அது மாதிரி இந்த சிஸ்டரும் ஒரு உறவாக நமக்கு கிடச்சிருக்காங்க. எல்லாமே கடவுளுடைய சித்தம் தான். நம்ம என்ன புண்ணியம் பண்ணோன்னு தெரியல. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் அட்லீஸ்ட் ஒரு பேராவது நமக்கு வந்து ஒரு உறவாக கிடச்சிருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மக்கிட்ட ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கூடைகள்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது, சேல்ஸ் ஆகலை. ஏன்னா நம்மக்கிட்ட சேல்ஸ்மேன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கூடைன்னா கொஞ்சம் எல்லாருமே ஒரு ஒரு மாதிரியாக தான் நினைக்கிறாங்க. சேல்ஸ் பண்ணுறவங்களும் சரி, வாங்குறவங்களும் சரி, ஒயர் கூடையா, ஒயர் கூடைனா அப்படியா அப்படின்ற மாதிரி இந்த காலத்தில் என்ன ஒயர் கூடையை பற்றி சொல்கிறீங்க, ஒயர் கூடை சேல்ஸ் பண்ணுறதை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க வாங்குறவங்க. அதுபோல் வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து கேட்டாக்கா அவங்களும் அதே தான், ஒயர் கூடையா யாருங்க இப்போலாம் ஒயர் கூடை விற்கிறா, நம்ம ஒயர் கூடையை கையில் எடுத்துகிட்டு போனாலே எல்லோரும் கேவலமாக பார்க்குறாங்க, ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது, அதனால் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆக நமக்கு வந்து சேல்ஸ்மேன் கிடைக்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன ஒயர் கூடையை வந்து இவ்வளோ வந்து இதாக பேசுகிறாங்க, இவ்வளோ இதாக சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளவோ காலம் மாற மாற ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்து நம்ம அந்த ஒயர் கூடைலாம் வந்து மாடல் மாடலாக வந்து பெண்கள் வந்து ஊருக்கு ஊர் பார்த்திங்கன்னா பின்னி நிறையா கற்றுக்கிட்டு அவங்களுடைய திறமையெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்குள்ளாரே இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிய மாட்டேது. நம்ம மொபைலை பார்த்தாலே பல விஷயங்கள் நமக்கு வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் கூட கொண்டு போய் விற்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமாக அவங்க வந்து மட்டமாக ஒரு மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இதனால தாங்க இப்போ நம்மளுக்கு வந்து சேல்ஸ் பண்ணி கொடுக்குறது ஆள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன், யாராவது எனக்கு சேல்ஸ்மேன் இருந்தால் சொல்லுங்கள், ஒயர் கூடலாம் நிறையா இருக்குது, வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணி கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி பாருங்கள், அவங்களுக்கும் ஒரு இன்கம் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு தான் நானும் நிறைய பேர்கிட்ட சொல்லி அனுப்புகிறேன். எங்கே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கூடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோல் கூடைன்னு சொல்லி தான் அவங்க போட்டு அனுப்பியிருக்காங்க. இவங்க வந்து நீளம் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா ஒரு சில கூடையில் வந்து நீளம் வந்து இருபத்தஞ்சியும் ஹைட்டு வந்து ஒரு இருபத்தி ரெண்டும் அகலம் வந்து ஒம்பது போட்டிருக்காங்க. ஆனால் கூடை வந்து பார்க்க கொஞ்சம் திட்டமான சைஸாக தான் இருக்குது. இந்த கூடை பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தி நாலு தான், நீளம் வந்து இருபத்தி நாலு போட்டிருக்காங்க, ஹைட்டு இருபது போட்டிருக்காங்க, அகலம் வந்து ஒம்பது போட்டிருக்காங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து டார்க் கலர், நல்லா பளிச்சு பளிச்சுன்னு சூப்பராக போட்டிருக்காங்க. கூடை பார்க்க நல்லாயிருக்கு. ஆனால் என்னென்னா இது வந்து கொஞ்சம் ரேட்டு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு அதிகப்படுத்தி விற்கணும்னா ரொம்ப கஷ்டம் தான். இப்போ இவங்கக்கிட்ட நம்ம ஒரு அமௌண்ட்டு கொடுத்து வாங்குறோன்னா அதை விட மேற்கொண்டு நம்ம ஒரு ஐம்பது ரூபா வச்சு விற்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்குது. அந்த அளவுக்கு கூட வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு வந்து சைஸ் அது ஒயரா அப்படி என்னன்னு தெரியல எனக்கு. இப்போ நானாக எங்கள் ஊர் சைடு ஒயர் வாங்கி பின்னுறேன்னா ரெண்டு ரோல் கூடனா பார்க்க நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக பார்க்க நல்லா ஒரு அர்த்தமாக ஒரு ரெண்டு ரோல் கூட இருக்கும். ஆனால் இவங்க வந்து பின்னுறது எல்லாமே சூப்பராக பின்னிருக்காங்க, எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கூட தான் வந்து சைஸ் கம்மியாக தெரியுது. அது ஏன் எதனாலன்னு எனக்கு தெரியல. இது வந்து ரெண்டு ரோல் கூட தான். ஆனால் அது அவங்க போட்டிருக்க அளவுலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் போட்டிருக்காங்க. ஒரு சில சிஸ்டர்லாம் எனக்கு வந்து போட்டு அனுப்புறதுலாம் பார்த்தீங்கன்னா நீளம் வந்து இருபத்தி ஏழு போடுவாங்க, அகலம் வந்து பதினொன்று போடுவாங்க. அதுதான் ரெண்டு ரோல் கூடனா ரெண்டு ரோல் கூட பார்க்க நல்லா அர்த்தமாக இருக்கும். மேலே நம்ம ஒரு நூறுரூபா எக்ஸ்ட்ரா வச்சு சொன்னால் கூட மக்கள் வந்து பார்த்தோன்னே வாங்கிடுவாங்க. வாங்கி விற்கிற எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம் கண்டிப்பாக தாராளமாக வந்து அந்த கூடையை பார்த்த வேகத்துக்கு பரவாயில்ல, நம்ம இந்த கூடையை வச்சு ஒரு ஒரு அளவுக்கு நம்மளுக்கு ஒரு வருமானம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். ஆனால் இந்த மாதிரி இப்போ இவங்க வந்து போடுறதுலாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒயர் பத்தலையா இல்லை என்னன்னு தெரியல. இவங்க ஊர் சைடு வந்து ரோல் வந்து இவ்வளோ தான் இருக்குமா, இல்லை இவங்க அந்த மாதிரி கம்மியாக அளவு பார்த்து போட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் ரெண்டு ரோல் கூடைன்னு சொன்னாவே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கணும். ஆனால் இரநூறுபாய்க்கு கேட்பாங்க. நாம் வாங்குறது ஒரு ரேட்டு எல்லாருக்கும் தெரியும் என்ன ரேட்டுக்கு வாங்குறோன்னு. மேற்கொண்டு நம்ம இரநூறுவா விற்றா எவ்வளோ கிடைக்கும் நமக்கு சொல்லுங்கள். அதனால் இது விற்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஈஸியாக விற்றுரும். ஆனால் ரேட் வந்து கம்மியாக கேட்பாங்க, குறைச்சி ரொம்ப குறைச்சி கேட்பாங்க. நம்ம குறைச்சி கொடுத்தோன்னா கண்டிப்பாக எல்லாருமே வாங்கிப்பாங்க. ரேட்டு வந்து இப்போ நம்ம ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு சேல்ஸ் பண்ணோன்னா என்ன இது ரவுண்டு இருக்குது, இதுவா இந்த ரேட்டு, எனக்கு அங்கே வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு தராங்க, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தராங்க. வரியா என் கூடயே வரியா இப்போ நீனு என் கூடயே வந்தீங்கன்னா நான் இட்டு போய் வேணா உன்னை அந்த ஊரில் வைக்கிற கூடையை வந்து நான் காட்டுறேன் வா. ஆமாம், வேறு வேலை வெட்டி இல்லை, இதுக்காக நான் போய் மெனக்கிட்டு போய் அவங்க அங்கே என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க நம்ம பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணணுமா, இதெல்லாம் ஒரு கதையாக இது அப்படின்ற மாதிரி. இவங்க வந்து இஷ்டம் இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா போங்க, தேவையில்லாமல் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேல்ஸ்மேன்லாம் அப்படி தான் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து ரேட்டு வந்து நியாயமான ரேட்டு தான் வைக்கிறோம், நம்ம அதிகமாகலாம் வைக்கல எப்பி. அதனால தாங்க இப்போ நம்ம சேல்ஸ்மேன்லாம் ரொம்ப வந்து மனம் உடைஞ்சி போயிட்டாங்க. என்ன எடுத்த உடனே எல்லாரும் இப்படி தான் சொல்கிறாங்க, ரொம்ப குறைக்கிறாங்க. இதில் வந்து ஒயர் இருக்குது, ஒயர் கூட பின்னுறது கூலி இருக்குது, இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் ஒரு அமௌண்ட் வச்சு மேலே வந்து நம்ம அந்த கொரியர் சார்ஜ் அதெல்லாம் கணக்கு பண்ணி ஏதோ ஒரு இருபது முப்பது வச்சு நம்ம சேல்ஸ் பண்ணால் அவங்க வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. சும்மா கொடுத்தா எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க போல இருக்குது. இந்த ஒயர் கூடையை பொறுத்த வரைக்கும் ஒயர் கூடை தானேன்றது அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு அலட்சியமான விஷயமா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சேல்ஸ்மேன்லாம் சொல்லி ரொம்ப கதை கதையாக சொல்லி வருத்தப்படுறாங்க. இதுக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. சரி, ஒன்றும் இது ஒன்றும் ஊசி போயிடாது ஒரே நாளில், இது ஒன்றும் சமைச்சு சாப்பிட்ற பொருள் கிடையாது, வீணாக போயிடுச்சுன்னா எடுத்து கீழே போடுறதுக்கு. இது வந்து நம்ம நம்ம வச்சு விற்கிறத பொறுத்து ஒரு மாதம் கூட நம்ம வச்சு பொறுமையாக விற்றுக்கலாம், ஒன்று ஒன்றா ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஆனால் அது போல் தான் இப்போ அவங்க செய்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு ஒயர் கூட அனுப்புகிறவங்க என்ன செய்கிறாங்க, உடனே பணத்தை கேட்குறாங்க. அப்போ வந்து நம்ம பணத்தை வந்து அவங்களுக்கு உடனே போடுற மாதிரி இருக்குது. அவங்க கூட வந்து விற்று அதுக்கப்புறம் பணம் போடுற மாதிரி வந்து ஒரு சில பேர் தான் அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிறாங்க. ஒரு சில பேரெல்லாம் கொரியர் அனுப்பினோடனே பணம் கேட்குறாங்க. நம்மளுக்கு அது மாதிரி இனிமேல் செட் ஆகாது போல். நம்ம ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் ஏதோ பண்ணிட்டோம், ஆனால் இப்போ வந்து கூட அந்தளவுக்கு சேல்ஸ் ஆகாதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் சொல்கிறதுன்னா, உங்கள் கூட வந்து நான் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டை போட்டு உங்களுக்கு ஒரு கணக்கை போட்டு அமௌண்ட்டையும் சொல்லிட்டு கூட சேல்ஸ் ஆக ஆக தான் எனக்கு வந்து எல்லாருக்கும் பணம் போட முடியும். இப்போ ஆரம்பத்தில் ஒரு பேர் ரெண்டு பேர் அப்படி தான் பின்னி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து இருபது பேர் இருபத்தஞ்சி பேர்கிட்ட பின்னி கொடுக்குறவங்க ஆயிட்டாங்க. இப்போ ஒரு நாளில் பார்த்திங்கன்னா கொரியர் வந்து ரெண்டு கொரியர் மூணு கொரியர் அட்லீஸ்ட் வந்து ஏதோ ஒரு கொரியராவது எனக்கு வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து நான் சேல்ஸ் பண்ணி தான் அமௌண்ட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஓரளவுக்கு வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து போயிட்டு இருக்குது. அதனால் யாரும் வந்து வருத்தப்பட வேணாம். அவங்கவுங்க பணம் அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். நம்பி நீங்கள் தாராளமாக எனக்கு கூடையை அனுப்பலாம். உங்கள் பணம் கொஞ்சம் லேட் ஆனாலும் கரெக்டாக வந்துடும். Thanks for வாட்சிங்.